பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் பதினெட்டாம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ இரண்டு ஒரு நான்கு கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். அதிசா குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம் சனி பகவான் ராகு மீ மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்ப சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்ப நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரு இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளி வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருன்னா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமா பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்னு சொல்றது. அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, ஐந்தாம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, ஐந்தாம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, ஐந்தாம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட போர், குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கரெக்டா இருக்கும். ஆனா உங்க சொந்த ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனா யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ள போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாய. நாம இப்ப சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்மம் அப்படின்னா சிங்கம் அப்படின்னு அர்த்தம்.
சிம்மம்னா என்ன? சிங்கம். இயற்கையாகவே இவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன்னா காலப்புருஷனுக்கு ஐந்தாம் வீடு. எப்போவுமே இந்த தனுசு ராசிக்காரங்களையும் சிம்ம ராசிக்காரங்களையும் வீழ்த்த முடியாது. ஏன்னா அவங்க சொல்றதா நம்ம கேட்கணும். ஏன்னா அஞ்சு ஒம்பது காலப்புருஷனுக்கு மேசம் ஒன்று, சிம்மம் அஞ்சு, தனுசு ஒம்பது. இதுல கிரகம் இருக்கிறவங்களையும் ஜெயிக்க முடியாது. அடிபட்டேன் சார், கீழே விழுந்தேன் சார், மேலே விழுந்தேன் சார், பிரச்சனை அது எல்லாருக்கும் இருக்கு. பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. விழுந்தவங்க எந்திரிப்பீங்களா? அதை சொல்றதான் இந்த ஜோசியருடைய வேலை. சரி, இப்போ சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் பார்ப்போம் சார். கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமா சிம்ம ராசிக்காரங்க நல்லா இல்லை. மாத கிரகங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுச்சு, அவ்வளவுதான். அதுலேயும் ரொம்ப பேர் புலம்பி எடுத்தீங்க. பத்துல குரு சார், பத்துல குரு சார், பதவி போச்சு சார், வேலை போச்சு சார், ப்ரொமோஷன் போச்சு சார், அது சார், இது சார், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அதுலேயும் உங்களுக்கு நல்ல தசபுத்தி நடந்து நிறைய பேருக்கு நன்மை நடந்தது. இப்போ முதல்ல நீங்க கையெடுத்து கும்பிட வேண்டியது, வரவேற்க வேண்டியது இந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வர்றார். குரு யாரு? உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்றது. அவர் பதினொன்னுக்கு லாபத்துக்கு வர்றார். எப்பெல்லாம் குரு பதினோராம் இடத்துக்கு வர்றாரோ அது எந்த ராசியா இருந்தாலும் ஒரு கணிசமான தொகையை லாபத்தை கொடுத்துட்டு தான் போவாரு. குருனா குழந்தை, அப்ப லாபகரமான குழந்தைய கொடுத்துட்டு போவாரு. குருனா தனம், சொத்து, அது புதன் வீட்டுக்கு வருது. நல்ல தனத்தை, நல்ல லாபத்தை, முறைப்படியான பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். ரைட். அடுத்து ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போறார். போகலாமா சார் அப்படின்னா, பொதுவா எட்டாம் இடம் சனி எல்லாருக்கும் ஏற்ற இடம். ஏன் எட்டு அப்படின்னா இருட்டுன்னு அர்த்தம். அப்போ ஒரு பாவகிரகம் அங்க போய் இருக்கும்போது ஆயில் தீர்க்காயில், ஏழுல இருக்கிறதும் தவறு, எட்டுல இருக்கிறது தவறு. ஆனா பாவகிரக வரிசையில சனி எட்டுல இருந்தா ஆயில் தீர்க்க ஆயில். இன்னொரு தெரியுமா, இந்த சனி ஆறாம் வீட்டுக்கு ஒரு உரியவர், அவருக்கு மூணுல போய் மறைஞ்சி எட்டாம் இடத்துல இருக்கும்போது விபரீத ராஜயோகம் உண்டு. ஆறு கூடவும் கெட்டவன், எட்டும் கெட்ட இடம். அப்ப ஆறு கூடவும் கெட்டவன் மறுபடியும் கெட்டு போனா இந்த சனினால விபரீத ராஜ யோகம் உண்டு. எதிர்பார்த்தேன் சார், போன வருஷம் கிடைக்கும்னு கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருச்சு சார்ம்பீங்க. எது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தா மர்மஸ்தானத்துல கவனம். எட்டாம் இடம்னா ஆராய்ச்சி சார். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? சனினா ஸ்லோ பிளானட், மெதுவாக ஆராய்ச்சி பண்ணுவீங்க, ஜெயிச்சிருவீங்க, அதிர்ஷ்டம் கிடைச்சிரும். எட்டாம் இடம்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டு, உங்க மனைவியினுடைய வருமானம் ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கும், அவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். குரு ஒருத்தர் போதும் சார். பதினொன்னுல இருந்து எங்க பார்ப்பாரு? டைரக்டா உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார்.
குரு மூணாம் இடத்தை பார்க்கும்போது மே மாதத்துக்கு மேலே மூணாம் இடம் தான் கம்யூனிகேஷன், புகழ், அந்தஸ்து, உயர்வு, டைரக்ஷன், கம்யூனிகேஷன், எழுத்து, எல்லாம் கையெழுத்து மூணாம் இடம், பத்திரம் மூணாம் இடம். அப்போ ஒரு சொத்தை வித்திருப்பீங்க, அதுக்கு பதிலாக ஒரு சொத்து வாங்குவீங்க. ஒரு வீடை வித்திருப்பீங்க, அதுக்கு பதிலாக ஒரு வீடு வாங்குவீங்க. மூணாம் இடம்னா தம்பி தங்கை, மூணாம் இடம்னா மாமனார். குரு பார்க்கும்போது அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒற்றுமை நல்லா இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கிறார், அவரே அந்த வீட்டுக்கு அதிபதியா இருந்து பார்க்கிறார். அப்போ சிம்மராசிக்காரங்க நீங்க இருக்கிற வீட்டுல கோவில் புறம புனரமைப்பு பணி நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், நீங்களே தலைமையேற்று நடத்துவீங்க. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் அந்த கோயிலில் ஒரு பொறுப்புல இருந்து வெளியே போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வருஷம் உங்களை கூப்பிட்டு அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. உயர்கல்விக்காக வெளிநாடு போகலாம். அஞ்சு அப்படின்னா உயர்கல்வி. அந்த குரு வந்து பதினொன்னு லாபத்தில் இருக்காரு, அப்ப வெளிநாடு போகலாம். சார் பதினொன்னுன்னா ஆசை, அபிலாசைகள் நிறைவேறும் இடம். பதினொன்று தான் மருமகன் மருமக, பதினொன்னுனா சித்தப்பா, இதெல்லாம் சொல்றது அந்த இடம். அந்த இடத்துல குரு வந்தா அந்த இடத்துக்கு நல்லது பண்ணாம உங்களுக்கு நல்லது பண்ணாம யாருக்கு பண்ணும்? சரி, அடுத்து அந்த குரு எங்க பார்க்கிறார்? உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கிற குரு இங்க யார் வந்திருக்கார்? ராகு வந்திருக்கார். ராகு ஏழுலையும் கேது ராசியிலையும் இருந்தா கணவன் மனைவி விட்டு கொடுக்கணும். ஆனா பர்சனல் நல்லா இருக்கும். ஏழுல ராகுன்னா போகம் அதிகமா இருக்கும். ஆனா குரு இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது சனி பகவான் வீடுங்கிறதுனால மர்மஸ்தானங்கள்ல கவனம். ஏழுல ராகு வரும்போது வெளிநாட்டு பயணம் கிடைக்கும், வெளியூர் பயணம் கிடைக்கும். அது சனி வீடுங்கிறதுனால இரவு பணி அதிகமா கிடைக்கும். ஆனா கவனமா இருக்கணும். ஏன்னா ராகுன்னா விரிவுபடுத்துவது, டெவலப் பண்ணுவது, சமுதாயம், உங்க சம்மந்தி, ஓட்டு போடுற மக்கள், நீங்க சந்திக்கிற ஜனங்க எல்லாம் ஏழாம் இடம். அப்ப அங்க ராகு வரும்போது இது விஷயங்கள் அத்தனையிலையும் வெற்றியும் இருக்கு, கொஞ்சம் மைனஸும் இருக்கு. ஆனா குரு பார்வை வெற்றியை மட்டுமே கொடுக்கும். ஆக எட்டுல இருக்க சனியை பத்தி நிறைய சொன்னேன். ஆயுள் தீர்க்க ஆயுள். ஆனா சனியை வந்து உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் டெவலப் ஆகும். கர்மக்காரம் சொல்றது, கர்மஸ்தானம் சொல்றது பத்தாம் இடம். அதை சனி பார்க்கும்போது மிகப்பெரிய உயர்வான பதவி கிடைக்கும். இந்த குரு அஞ்சை பார்க்கறதுனாலையும் ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு யோகம், அரசாங்க ஊழியர்களுக்கு யோகம், ஆன்மீகவாதிகளுக்கு யோகம். சிம்மம்னா சிங்கம். இந்த புத்தாண்டு உண்மையிலேயே ஒரு ராஜாவாக வரப்போறது சிம்மராசி. உடம்புல மட்டும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழு ராகு எட்டுல சனினா, ஏழுன்னா இடுப்பு, எட்டுன்னா மோஷன் யூரின் போற இடம். ராகு சனி காம்பினேஷன். கணவன் மனைவிட்ட விட்டு கொடுத்துடணும், மனைவி கணவன்கிட்ட விட்டு கொடுத்துடணும். கம்பெனி முதலாளி தொழிலாட்டை விட்டு கொடுக்கணும்.
ஆஃபீஸராக இருந்தால் லேபர்கிட்ட விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவி கணவன் மனைவிட்ட சரண்டர் ஆயிடணும், மனைவி கணவன்கிட்ட சரண்டர் ஆயிடணும். அப்படின்னா இந்த ஆண்டு முழுக்க வெற்றியே. ஐந்தாம் இடம் சிறப்பு. இந்த ஒரு இடம் போதும் உங்களை வாழ்க்கையை உயர்வதற்கு. ராசிக்குள்ள கேது வரும்போது குழப்பங்கள் இருக்கும். எடுக்கிற முடிவுகளை உங்க குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட கலந்து எடுங்க. இந்த ஆண்டு புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுங்க. நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு. சிவன் வழிபாடை எந்த அளவுக்கு உயர்வா பண்றீங்களோ, அந்த அண்ணாமலையாரை எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ, அந்த அண்ணாமலையார் எப்படி மலையில இருக்கிறாரோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புகழ் உயரும். ஓம் நமச்சிவாய.